ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Aarur Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம சூப்பரான ஒரு ரெசிபி தான். வாங்க, ஒரு பொரியல் ரெசிபி தான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பூசணிக்காய் வச்சு தான் நான் ஒரு பொரியல் பண்ண போகிறேன். வாங்க, நான் எப்படி செய்கிறேங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு வத்தல், மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் இது மட்டும் தான் சேர்க்குறேன். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நான் மஞ்சள் பூசணி வந்து இந்த சைஸில் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பூசணிக்காவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பூசணிக்காவுக்கு நம்ம எதுவுமே தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, அதிலே தண்ணி நமக்கு இறங்கி வரும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும், ஒரு 2 நிமிஷத்துக்கு. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுங்க, ஹையில் வைக்காதீங்க. பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த பாருங்கள், இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய் நல்லா வெந்துடுச்சு. பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தேங்காவும் கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். அதை கூட தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் ஒரு அரை நிமிஷம் வதக்கி விட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.